திமுகவை நீங்க எதிர்த்தீங்க, திராவிட கோட்பாட்டை எதிர்த்தீங்க அப்படின்னா பிஜேபி காசு கொடுக்குது, பிஜேபி ஆளு, ஆர்எஸ்எஸ் கைக்கூலி. இது ஒரு வார்த்தை இருக்குது தொடர்ச்சி. ஆர்எஸ்எஸ் பிஜேபி எதிர்த்தால் கிறிஸ்தவ இஸ்லாமிய கூலி. ரொம்ப நாளா என்ன அளவுக்கு கூலி வாங்கினவன் இந்த நாட்டில் யாரும் இருக்க முடியாது. அதில் ஆள் கூலி அவர் கூலிங்கிற மாதிரி இது இஸ்லாமிய கைக்கூலி இல்லை கிறிஸ்தவ கைக்கூலி. இந்த இதுல வந்து இப்ப அதிமுகவை எதிர்த்தீங்கன்னா அது அது வந்து திமுக பி டீம். இப்போதைக்கு இப்போதைக்கு நீங்க இப்ப தம்பி விஜயை நம்ம எதிர்க்கல. எதிர்க்கிறதுங்கிறது வேற, எதிர்க்கிறதுங்கிறது பிஜேபி திமுக இது காங்கிரஸ் எல்லாம் நாங்க எதிர்த்தோம். தம்பி எதிர்க்கல, கேள்விகளை எழுப்புறோம், அதுக்கே அதை விமர்சனம்னு சொல்றாங்க. இப்ப அவரை எதிர்த்தா இப்ப திமுக பி டீம் திமுக காசு கொடுக்குதுங்கிறாங்க. அதை சொல்றவங்க கிட்ட நாம வைக்கிற கோரிக்கை, யாராவது வந்து அதை வாங்கி கொடுங்கிறத நம்ம சொல்றது. என்ன அதுல ஐயா ஐயா கேட்டதுக்கு சொல்ல, பெரியார் பெரியார் என்பவரை நீங்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் என்னுடைய எதிர்ப்பு, யாருக்கு லாபம் எதுன்னு. நாங்கள் இவருக்காக அதிமுகவுக்கு சார்பாக, திமுகவுக்கு சார்பாக, பிஜேபிக்கு சார்பாக, இவருக்கு சார்பாக, எவருக்கும் சார்பாக வரல. நாங்கள் என் மக்களுக்கு சார்பாக, இந்த மண்ணுக்கு சார்பாக, எங்கள் மொழி எங்கள் இனத்துக்கு சார்பாக வந்தவர்கள். அதனால இந்த சார்பு அரசியல், இந்த பதவி பணம், இந்த அரசியல் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, எங்கள் ரத்தத்திலேயே அது இல்லை.
திமுகவை நீங்க எதிர்த்தீங்க, திராவிட கோட்பாடை நீங்க எதிர்த்தீங்க அப்படின்னா பிஜேபி காசு கொடுக்குது, பிஜேபி ஆளு, ஆர் எஸ் எஸ் கைகூலி, இந்த ஒரு வார்த்தை தொடர்ச்சியா இருக்குது. ஆர் எஸ் எஸ் பிஜேபியை எதிர்த்தா கிறிஸ்தவ இஸ்லாமிய கைகூலி. என் அளவுக்கு கூலி வாங்கினவன் இந்த நாட்டிலேயே எவனும் இருக்க முடியாது. இஸ்லாமிய கைகூலி அல்லது கிறிஸ்தவ கைகூலி. இது வந்து அதிமுகவை எதிர்த்தீங்கன்னா அப்ப வந்து திமுக பி டீம். இப்போதைக்கு நம்ம தம்பி விஜயை எதுக்கல, எதுக்குறதுன்றது வேற. எதிர்க்கிறதுனா பிஜேபி காங்கிரஸ் திமுகவெல்லாம் நாங்க எதிர்த்தோம், தம்பியை எதுக்கல, கேள்வி எழுப்புறோம், அதுக்கே அதை விமர்சனம்னு சொல்றாப்ல. இப்ப அவரை எதிர்த்தா திமுக பி டீம், திமுக காசு கொடுக்கறாங்க. அப்படி சொல்றவங்க கிட்ட நம்ம வைக்கிற கோரிக்கை யாராவது வந்து அதை வாங்கி கொடுங்க அப்படின்றது தான். பெரியார் என்பவரை நீங்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் என்னுடைய எதிர்ப்பு யாருக்கு லாபம் அப்படின்றது இருக்கும். நாங்கள் இவருக்காக அதிமுகவுக்கு சார்பாக, திமுகவுக்கு சார்பாக, பிஜேபிக்கு சார்பாக, இவருக்கும் சார்பாக, எவருக்கும் சார்பாக நாங்க வரல. நாங்க எங்க மக்களுக்கு சார்பாக, இந்த மண்ணுக்கு சார்பாக, எங்கள் மொழி எங்கள் இனத்துக்கு சார்பாக வந்தவர்கள். அதனால இந்த சார்பு அரசியல், இந்த பதவி பணம் இன்ப அரசியல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அது எங்கள் ரத்தத்திலையும் இல்லைன்னு சீமான் சொன்ன வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.